புதிய பூமி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ராஜ்பாபு பெருமை பெருமை நான் பெருமை சாதாரண பெருமை கிடையாதுங்க கடந்த இரண்டு தினங்களாக யாருங்க நம்ம ஆளுமை ஈபிஎஸ்ஐ அவர்கள் தான் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல தீர்ப்பு வந்ததை அடுத்து எங்க ஆட்சியினால் தான் இந்த தீர்ப்பே கிடைச்சிது அதிமுக ஆட்சி இல்லைன்னா இந்த மா தீர்ப்பே வந்திருக்காது நாங்க டிரான்ஸ்பரண்ட் எல்லாத்திலயுமே திமுக மாதிரி மூடி மறைக்கிறவங்க கிடையாது அண்ணா யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்ட வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுவதற்கு தயங்கு மூடி மறைச்சாங்க நாங்கள் அப்படி இல்லைங்களே அதிமுக ஆட்சியில் இந்த தவறு நடந்திருந்தாலும் நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு உடனடியாக உத்தரவிட்டோம் அந்த சிபிஐ விசாரணை தான் இன்றைக்கு இந்த குற்றவாளிகளுக்கு இவ்வளவு பெரிய கடுமையான தண்டனை வருவதற்கு காரணமாக இருந்தது அதற்கு காரணம் அதிமுக ஆட்சி அப்படின்னு சொல்லி பெருமை புராணம் பாடியிருக்காரு பாருங்க அவருடைய அந்த பெருமை புராணத்துக்கு பின்னணியில் உள்ள உண்மை என்ன என்பதை நம்ம அடுத்து பார்ப்போம் முதலில் இந்த காணொலியை சற்று தாமதமாக பதிவு செய்வதற்காக வருந்துகிறோம் அடுத்து புதிய பூமி நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம் நமது தமிழ்நாட்டையே ஒட்டுமொத்தமாக உலுக்கிய பொள்ளாச்சி சம்பவம் அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கொடுக்கப்பட்டிருக்கும் தீர்ப்பு ஏ ஒன் டூ ஏ நைன் ஒன்பது குற்றவாளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கும் தண்டனை ஏ ஒன் நாலு ஆயுள் தண்டனை திருநாவுக்கரசு தண்டனை ஏ த்ரீ சதீஷ் மூன்று ஆயுள் தண்டனை வசந்தகுமார் இரண்டு ஆயுள் தண்டனை மணிவண்ணன் ஐந்து ஆயுள் தண்டனை ஏ சிக்ஸ் பைக் பாபு ஒரு ஆயுள் தண்டனை ஏ செவன் பால் மூன்று ஆயுள் தண்டனை ஏ எயிட் அருளானந்தம் ஒரு ஆயுள் தண்டனை ஏ நைன் அருண்குமார் ஒரு ஆயுள் தண்டனை இந்த வழக்கில் தண்டிக்கப்பட்ட ஒன்பது குற்றவாளிகளுக்கும் ஒரு ஆயுள் தண்டனை முதல் ஐந்து ஆயுள் தண்டனை வரைக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை என்று தீர்ப்பு வழங்கியதோடு மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு தொகையாக மொத்தமாக எண்பத்தி ஐந்து லட்சம் வழங்க வேண்டும் என்று தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கு மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றம் உத்தரவிட்ட மொத்த நிவாரணத் தொகையாகிய எண்பத்தி ஐந்து லட்சத்திற்கும் கூடுதலாக பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் தலா இருபத்தி ஐந்து லட்சம் என நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்கிட உத்தரவிட்டிருக்காரு இப்போ இந்த வழக்கோட பின்னணி சுருக்கமா பார்த்துருவோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நம்ம தமிழ்நாட்டை உலுக்கிய அந்த நாள் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட ஒரு பெண் புகார் கொடுத்த அந்த நாள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சரியில்லைன்னு ஒன்றுணுகிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த அவரோட ஆட்சியில் நடந்த அந்த நாள் பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ் அப்படின்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவே ரன் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இதை போல ஒரு பெயரில் வாட்ஸ்அப் குழு ரன் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாகத்தான் இதை போன்ற கொடுமைகள் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு இந்த வழக்கிற்கு தேவையான மிகப்பெரிய ஆதாரமாக கிடைத்தது ரெண்டு ஒன்னு திருநாவுக்கரசர் என்பவனோட ஐபோன் இன்னொன்னு சபரி ராஜன் என்பவனோட லேப்டாப் திருநாவுக்கரசரோட பேரை பாத்தீங்கன்னா திருநாவுக்கரசர் இதை போன்ற ஜென்மங்கள்லாம் இந்த மாதிரி பேரை வச்சிருந்து சுத்தி நினைக்குதுங்க வேற வழி இல்லை அந்த ஜென்மத்தோட பேர் அதுதானே சொல்லித்தான் ஆகணும் இந்த திருநாவுக்கரசோட ஐஃபோன் தான் ஒட்டுமொத்தமாகவே இவங்களை காட்டி கொடுக்குது எந்தெந்த தேதியில் இதை போன்ற வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டது அப்படி பதிவு செய்த வீடியோ எந்த லொக்கேஷனில் பதிவு செய்யப்பட்டது அப்படின்ற ஒட்டுமொத்தமான உண்மையை இவன் வச்சிருந்த அந்த ஐபோனை தான் இவங்கள போட்டு கொடுக்குது ரெண்டாவதாக கிடைத்த ஆதாரம் சபரி லேப்டாப் லேப்டாப்பு அந்த லேப்டாப்பில் நூற்று கணக்கான பெண்களோட ஆயிரக்கணக்கான வீடியோ பதிவு செஞ்சு லோட் பண்ணி வச்சிருந்திருக்காங்க மாட்டின உடனே அந்த லேப்டாப்ல இருந்து டெலிட் பண்ணிருக்காங்க பதிமுதல் செய்யப்பட்ட ஐபோன் லேப்டாப் ரெண்டுத்துல இருந்தும் டெலீட் செய்யப்பட்ட அனைத்து ஃபைல்களையும் ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்டு ரிட்ரைவ் பண்றாங்க ஹார்ட் இருந்து அழிக்கப்பட்ட அனைத்து ஃபைல்ஸையும் ரெக்கவரி செய்து பார்க்கும்போதெல்லாம் அதிகாரிகள் அனைவருக்கும் அதிர்ச்சிங்களாம் ஆயிரக்கணக்கான வீடியோ இதில் ஒரு பகுதி எடிட்டிங் செய்யப்பட்ட வீடியோ மற்றும் ஒரு பகுதி எடிட்டிங் செய்யப்படாத ரா ஃபுட்டேஜ் ஆயிரக்கணக்கில் குவித்து வச்சுருந்தாங்களாம் இதில் நீதிமன்றத்தின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது எடிட்டிங் செய்யப்படாத இந்த ரா ஃபுட்டேஜஸ் தான் அதே போன்று இந்த ரா ஃபுட்டேஜஸ் மூலமாகத்தான் பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளம் தெரிய வந்ததுங்களாம் பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளம் மிகவும் ரகசியமாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்தது அதைத் தொடர்ந்து கிடைத்த அனைத்து ஆதாரங்களின் அடிப்படையில் ஒவ்வொருவராக ஒன்றன் பின் ஒன்றாக கைது செய்யப்படுகிறார்கள் சரி இந்த குற்றவாளிகள் எல்லோரும் யாரால் கைது செய்யப்படுகிறார்கள் சிபிஐயால் கைது செய்யப்படுகிறார்கள் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றியது யாரு நான் தான் திமுகவை போல ஓடி ஒளிந்து கொள்பவர்கள் நாங்கள் அல்ல எங்களோட ஆட்சி ரொம்ப டிரான்ஸ்பரண்டா வெளிப்படை தன்மையோடு ஆட்சி சிபிஐக்கு இந்த வழக்க சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெருமை இந்த பெருமைக்கு உள்ள பின்னணி என்னங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்த அவரது ஆட்சி காலத்தில் தாமாக முன்வந்து நானே இந்த வழக்கு சிபிஐக்கு மாத்திரம் பா என்னோட தமிழ்நாடு காவல்துறை மேலேயும் சிபிசிஐடி மேலயும் எனக்கு நம்பிக்கை கிடையாது அதனால சிபிஐக்கு மாத்திரன்னே அவரே மாத்தனாரா இல்லைங்களே இந்த சிபிஐக்கு மாற்றியதன் பின்னணியில் எக்கச்சக்கமான போராட்டங்கள் இருக்கு அடுத்த சொன்னது நாங்கள் ஒன்றும் பாதிக்கப்பட்ட அண்ணா யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்ட மாணவியோட அடையாளத்தை லீக் பண்ணல எல்லாம் வெளியே விடல நாங்கள் ரகசியமாக பாதுகாத்து வைத்திருந்தோம்னு சொன்னாரு பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளத்தை வெளிப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுடைய சகோதரன் அவருடைய அடையாளத்தையும் சேர்த்து அரசாணியே வெளியிட்டிருக்காங்க எதுக்காக இதை போன்ற முழு விவரத்தோட பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவருடைய சகோதரின் முழு விவரத்தோட அரசாணை வெளியிடணும் மிரட்டுறது இதற்கு மேற்கொண்டு மேற்கொண்டு வேற யாராவது பாதிக்கப்பட்ட பெண்கள் தொடர்ந்து புகார் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இதே நிலைமை தான்ட்டு மிரட்டுறதுக்காக தான் பாருங்க முழு விவரத்தோடு பாதிக்கப்பட்டவர்களோட முழு விவரத்தோடு அரசாணியே வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆனா பாருங்க நாங்க ஒண்ணு திமுக மாதிரி எஃப்ஐஆர்லாம் லீக் பண்ணல அப்படின்ட்டு இருந்தார் எஃப்ஐஆர் லீக் ஆனதற்கு பின்னணியில் தொழில்நுட்ப கோளாறு இருக்குன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் அந்த தொழில்நுட்ப கோளாறுக்கு பின்னணியில் தற்கொரி மலை அன் தான் இருக்குன்ட்டு தற்குரி மலைக்கும் தெரியும் மலைக்கு இதுல உதவி யார் யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்களுக்கும் தெரியும் ஆனா பாருங்க ஓனனை பார்த்து உன் முதுகு கோணலும் ஒட்டகம் சொல்ற கதையாக பெருமை பேசினுக்காரு நாங்க ஒன்றும் திமுக ஆட்சி கிடையாது அதிமுக ஆட்சின்ட்டு அப்படிங்களா இந்த அதிமுக ஆட்சியில் நடந்த இந்த பொள்ளாச்சி சம்பவம் சம்பந்தப்பட்ட வழக்குல என்னென்ன அநியாய அக்கிரமம் நடந்திருக்குங்க நாங்க தான் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டோம் எங்களால் தான் இது நடந்து அப்படின்னு சொல்ற இதற்கு பின்னணியில் யார் யாரால நடந்தது எப்படி அப்படின்னா மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி பாதிக்கப்பட்ட பெண் இது சம்பந்தமாக புகார் கொடுக்குறாங்க அதே பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி பாதிக்கப்பட்ட மேலும் இன்னொரு பெண் அளிக்கும் புகார் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய சகோதரரையே ஒரு கும்பல் தாக்குறாங்க அது சம்பந்தமாக அந்த சகோதரன் பதிவு செய்த புகார் பிறகு இது சம்பந்தமாக பத்தி எறிந்த பிறகு இந்த வழக்கில் நான்கு பேரை கைது பண்றாங்க மேலும் அந்த சமயத்தில் இதில் இன்னொரு பார் நாகராஜன் என்பவர் இந்த பார் நாகராஜ் பொள்ளாச்சி ஜெயராமனுக்கு ரொம்ப நெருக்கமானவர் என்கின்ற காரணத்திற்காக இவருடைய பெயரை குற்றப்பத்திரிகையில் சேர்க்கவே இல்லைங்களாம் அடுத்துதான் இந்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் வெடிக்க ஆரம்பிக்குது காரணம் திருநாவுக்கரசு ஆடியோ ரிலீஸ் பண்றான் அந்த ஆடியோவில் அதிமுக கட்சியை சேர்ந்த நிறைய நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருக்குன்ட்டு மார்ச் நான்காம் தேதி திருநாவுக்கரசு ஆடியோ வெளியிடுறான் மார்ச் ஐந்தாம் தேதி அந்த திருநாவுக்கரசு கைது செய்யப்படுகிறான் நம்ம அவ்வளவு சீக்கிரத்துல யாரையும் அவன் இவன் வாடா போடான்னு பேசி பழக்கம் இல்லை என்று நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் ஆனால் இதை போன்ற கேவலமானவங்களுக்குலாம் பாருங்க மரியாதை கொடுத்தா அந்த மரியாதைக்கே மரியாதைலாம் போயிடும் அதனால தான் அவர்லாம் கட்டு அவன் இவன் தான் அடுத்து இந்த சம்பவம் சம்பந்தமாக செய்தி வெளியிட்ட நக்கீரனை பொள்ளாச்சி ஜெயராமன் மிரட்டார்கள் கோவை எஸ்பி பாண்டிராஜன் பாண்டியராஜன் பாதிக்கப்பட்ட புகார்தாரரோட விவரங்களை மொத்தமா வெளியே லீக் பண்றாரு நாங்க திமுக ஆட்சி மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் அடையாளத்தான் லீக் பேமா சூசோ இல்லாம சொன்னார் இல்லைங்களா இவருடைய ஆட்சி காலத்தில் பாருங்க பாதிக்கப்பட்ட பெண்ணோட பெயர் உட்பட மொத்தத்தையும் பாருங்க எஸ்பி பாண்டிராஜன் பாண்டியராஜன் என்பவர் லீக் பண்ணிக்கார் அதற்கு பிறகு பிரச்சனை பூதாகரமாக வெடிக்க மார்ச் பத்தாம் தேதி அன்று மூணு பேரை ரிமாண்ட் பண்றாங்க சபரிராஜன் சதீஷ் மற்றும் வசந்தகுமார் மார்ச் பதினொன்றாம் தேதி அன்று இந்த டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் மார்ச் பதினொன்றாம் தேதி அன்று நக்கீரன் ஆதாரபூர்வமாக ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க அதற்கு பிறகு மறுநாள் மார்ச் பனிரெண்டாம் தேதி அன்றுதான் பார் நாகராஜன் அதிமுக கட்சியில் இருந்து நீக்கப்படுகிறார் இதை அடுத்து இந்த சிபிஐ சம்பந்தமாக நாங்க ஒண்ணு திமுக ஆட்சி இல்லையா பயந்து நடுங்கத்துக்கு எங்களுக்கு மடியல் கனம் இல்லை ஆகவே பாருங்க வழியில் பயம் இல்லை நானே தான் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு உத்தரவிட்டேன் அப்படின்னு பெருமை பேசுறாரு இல்லைங்களா சிபிஐக்கு இந்த வழக்கை அவ்வளவு சீக்கிரத்துல அவர் மாத்தில இவ்வளவு நடந்த பிறகும் கூட இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாத்துறாங்க அதற்கு பிறகு திமுக தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை தொடங்குறாங்க கனிமொழி அவர்கள் தலைமையில் திமுக மிகப்பெரிய போராட்டம் செய்ததற்கு பிறகு தமிழ்நாடு முழுக்க அதிகப்படியாக இந்த வழக்கு வெடிக்க ஆரம்பிக்குது அதற்கு பின்னர் வேற வழியே இல்லாம இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதற்கு எடப்பாடி பழனிசாமி அரசு உத்தரவு போடுது எங்களுடைய அரசு வெளிப்படை தன்மையோடு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு விசாரணை கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கும் அரசுன்னு வேமா சூசோ இல்லாம சொன்னார் இல்லீங்களா இந்த வழக்கு தமிழ்நாடு அரசு கிட்ட இருந்த வரைக்கும் பாருங்க பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒன்று இரண்டு பெண்கள் தான் தைரியமா வந்து புகார் கொடுத்தாங்க ஆனால் சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய பிறகு இந்த வழக்குல நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் புகார் கொடுக்குறாங்க பாதிக்கப்பட்டவங்க பிறகு பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயர்களை வெளியிட்டதற்காக நீதிபதி கிருபாகரன் அவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறார் நீதிமன்றத்தில் அடுத்து பொள்ளாச்சி ஜெயராமன் ஒரு பிரஸ் மீட்ல நிருபர்களை மிரட்டுறாரு அதிமுக அரசை கண்டித்து கோவையில் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டம் அதே மாதிரி எங்க ஆட்சியில ஒன்னு குற்றவாளிகளை நாங்க யாரும் பாதுகாத்து வச்சு இல்லைன்னு சொன்னார் இல்லைங்களா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் மாசத்துல இந்த பொள்ளாச்சி சம்பவத்துல கைது செய்யப்பட்ட அனைவர் மீதும் பதிவு செய்யப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து பண்றாங்க குண்டர் சட்டத்தை ரத்து செய்ததை கண்டித்து மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்போதாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு நகருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி மாதத்தில்தான் மிக முக்கியமாக அதிமுக கட்சியை சேர்ந்த மாணவர் அணியோட செயலாளர் அருளானந்தம் உட்போட மூன்று பேரை சிபிஐ கைது பண்றாங்க இந்த இடம் தான் மிக முக்கியமான இடம் என்னுடைய ஆட்சி என்னுடைய ஆட்சின்னு பெருமை பேசினுகிற இவருடைய ஆட்சி நடந்த எவ்வளவு பெரிய அநியாய அக்கிரமங்கள் நிறைந்த முக்கியமான இடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஜனவரி ஆறாம் தேதி அன்று பொள்ளாச்சி மாணவர் அணி செயலாளர் அருளானந்தம் என்பவரை கைது பண்றாங்க கைது செய்யப்பட்ட அதே நாளில் ஜனவரி ஆறாம் தேதி அன்று தான் அதிமுக கட்சியில் இருந்து இந்த அருளானந்தம் என்பவரை நீக்கிறாங்க அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் நடந்த இந்த சம்பவம் தொடர்புடைய மிக முக்கியமான குற்றவாளியான அருளானந்தம் என்பவர் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அதிமுக கட்சியிலே தான் பாருங்க மானவரனி செயலாளராக இருந்திருக்காரு அதிமுக மாணவரணி செயலாளர் அருளானந்தம் என்பவர் கைது செய்வதற்கு முன்பாகவே சபரிராஜனோட லேப்டாப்பும் இருந்து அதற்கு பிறகும் கூட பாருங்க இந்த அதிமுக மாணவரணி செயலாளர் அருளானந்தம் என்பவர் கைது செய்யவே இல்லை அவர் சுதந்திரமா இருக்காரு மீண்டும் ஜனவரி பத்தாம் தேதி அன்று திமுக தலைமையில் மிகப்பெரிய போராட்டம் நடத்துறாங்க அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினோராம் தேதி அன்று அதிமுக கட்சியை சேர்ந்த மேலும் இருவர் பால் மற்றும் பைக் பாபு இந்த ரெண்டு பேரோட பெயர்களை கடைசி வரைக்கும் பதிவே செய்யவில்லை என்று பத்திரிகைகள் ஆதாரபூர்வமாக வெளியே கொண்டு வந்தாங்க திமுக தான் காவல்துறையை சுதந்திரமா செயல்பட விட மாட்டாங்க மொத்தமா அவங்க கைக்குள்ள கை அடக்கமா கட்டுப்பாட்டுல வச்சுன்னு நிக்கிறாங்கன்னு சொல்றாரு இப்ப அதிமுக ஆட்சி இருந்த சமயத்தில் பாருங்க ஹேரோன் பால் மற்றும் பைக் பாபு என்கின்ற அதிமுக நிர்வாகிகளை எஃப்ஐஆர்ல சேர்க்காம காவல்துறை காப்பாற்றி வந்ததற்கு பின்னணியில் யார் இருக்கிறாங்க ஆளுமை இ பி அவர்கள் எழுத்து போடுங்க இந்த ரெண்டு பேரோட பெயரை எஃப்ஐஆர்ல சேர்க்காம காவல்துறை காப்பாற்றி வருகிறதுன்னு செய்திகள் ஆதாரபூர்வமாக வெளியானதை அடுத்து சிபிஐ இந்த பால் என்பவரை விசாரணைக்கு கஸ்டடியில் எழுதுறாங்க அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று இந்த சம்பவம் தொடர்புடைய ஒரு கார் பறிமுதல் செய்யப்படுகிறது அந்த கார் யாருன்னு பார்த்தா அதிமுக கட்சி சேர்ந்த கவுன்சிலரான ஜேம்ஸ் ராஜா என்பவருக்கு சொந்தமானது ஐயா உத்தம புத்திரமான ஆட்சி நடத்தி கொண்டிருந்த ஆளுமை ஐயா ஊருக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்தமான உத்தம புத்திரர்களை உங்க கட்சிக்குள்ளவே ஹோல்சேலா குத்தகைக்கு எடுத்து வச்சிருந்தா எப்படிங்க அருளானந்தம் என்பவரை கைது செய்யறாங்க இல்லைங்களா அந்த அருளானந்தம் என்பவர் கொடுத்த வாக்கு பல பெண்களை மிரட்டி முன்னாள் அதிமுக சேர்மன் கிருஷ்ணகுமார் என்பவரிடம்தான் அனுப்பி வைத்தோம் என்று அவர்லாம் வாக்குமூலம் கொடுக்கிறார் சிபிஐல இப்படி முன்னாள் மொத்த அதிமுக கட்சி நிர்வாகிகள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்லும் போது உண்மையிலேயே பாருங்க ஆளுமை இ பி எஸ் ஐயா அவர்கள் யாராலுமே கொடுக்க முடியாத உத்தமமான ஆட்சி தான் கொடுத்து கொண்டிருந்தார் என்பதில் அவருக்கு பாருங்க சந்தேகமே கிடையாது பத்தொன்பதாம் ஆண்டில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் கைது செய்யப்படும் தேதி பாருங்க பனிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கைது செய்யப்படுகின்ற அந்த அருண்குமார் என்பவரும் அதிமுக கட்சி சேர்ந்த தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்தவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆகஸ்ட் வரைக்கும் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா மாத்தி மாத்தி இவ்வளவு நாள் இழுத்து இவ்வளவு பேரை கைது செய்யும் போது கைது செய்யப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள் அப்படி இருந்தும் பாருங்க எப்படிங்க கொஞ்சம் கூட பேமா சூசோ இல்லாம இவ்வளவு பெரிய பெருமை புராணத்தை பாடினுக்காரு ஊருக்குள்ள அக்யூஸ் நம்பர் எயிட் அருளானந்தம் ஒரு ஆயுள் தண்டனை அதிமுக கட்சி அக்யூஸ் நம்பர் சிக்ஸ் பாபு ஒரு ஆயில் தண்டனை அதிமுக கட்சி அக்யூஸ் நம்பர் செவன் ஹேரோன் பால் மூன்று ஆயில் தண்டனை அதிமுக கட்சி அக்யூஸ் நம்பர் ஃபைவ் மிக முக்கியமானவர் மணிமன்னன் என்பவர் ஐந்து ஆயுள் தண்டனை அவரும் அதிமுக கட்சி தமிழ்நாட்டில் இதுவரை கண்டிராத நடந்துராத ஏன் யாருமே கேள்விப்பட்டிராத இவ்வளவு பெரிய பாலியல் வன்கொடுமை சம்பவம் அரங்கேறிய போதும் கோவை எஸ்பி பாண்டியராஜனில் இருந்து காவல்துறையில் இருந்து அதிமுக ஆட்சி உட்பட இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனைத்து குற்றவாளிகளையும் பாதுகாத்து மூடி மூடி மறைச்சி வச்சிருந்தாங்க என்னமோ பொற்கால ஆட்சியை கொடுத்திருந்த மாதிரி என் ஆட்சி எப்பேற்பட்ட ஆட்சின்னு கேக்குறாரு என்ன ஆட்சி இவர் ஆட்சியில் தானே பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ் அப்படின்ற பேர்ல வாட்ஸ்அப் குழுவர் அண்ணா இருந்திருக்கு நூற்று கணக்கான பெண்களுக்கு மிரட்டல் கொடுத்து அவங்கள வீட்டுக்கு வரவழைச்சி எப்படி எப்படியோ பேசி என்னென்னமோ வீடியோ எடுத்து அந்த வீடியோவை அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஷேர் பண்ணி அந்த பெண்களை மிரட்டி தொடர்ந்து தொடர்ந்து அதிமுக கட்சி முன்னாள் இந்நாள் நிர்வாகிகளுக்கு உட்பட நாங்க தான் பாருங்க சப்ளை பண்ணோம் அப்படின்ட்டு வாக்கு மூலமே கொடுத்திருக்காதா இவ்வளவு அநியாயம் அக்கிரம தமிழ்நாட்டுல ஆளுமை இபி சையா அவர்கள் ஆட்சியில் அரங்கேறிய போது கூட ஏன் அவரால் கண்டுபிடிக்க முடியலங்க முடியலை இதே போல சம்பவம் நடந்திருக்கு போட்டு காட்டிருக்க கூடாதா எதை டிவியில காட்டணும் யோ சம்பவம் நடந்ததாங்க இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள நடந்திருக்குன்னு டிவில வெளிச்சமாக்கியிருக்க கூடாதா நான் பார்த்திருப்போம் பார்த்து நடவடிக்கை எடுத்திருப்போம் இல்ல தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்ட சம்பவத்தையும் நான் டிவியில பார்த்தேன் உலக முதல்வரில் நான் இந்த மாதிரி பொருள் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கலாமே இவ்வளவு பெண்களை கடத்தின் வந்து சில பேரை ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சி மிரட்டி இதை போல வீடியோ எல்லாம் எடுத்து ஊருக்குள்ள பண்ணிடுக்காங்கட்டு டிவியில சொல்லிக்கலாம் இல்லைங்களா காட்ட வேண்டாம் சம்பவம் நடந்திருக்கு டிவில சொல்லி நான் பார்த்துட்டு உடனே நடவடிக்கை எடுத்திருப்பேன் இல்லையான்னு அவருக்கு போட்டு காட்டலான் வருத்தப்பட்ட அப்படியே அமைதியா இருக்காரோ இதுல வேற பாருங்க கோவை மகளிர் நீதிமன்றம் இந்த ஜட்ஜ்மெண்ட் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பதற்கு முன்பாக இந்த குற்றவாளிகள் தரப்பில் இருந்து அவருடைய பெற்றோர்கள் உட்பட நீதிமன்றத்தில் வைக்கும் கோரிக்கை அவங்க எல்லாம் பாருங்க ரொம்ப குறைந்த வயதுடையவர்கள் அவங்களுக்கெல்லாம் வயசான பெற்றோர்கள்லாம் இருக்காங்க முக்கியமா அவங்க எல்லாம் கல்யாணம் அவலங்க கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க தண்டனையை குறைத்து சொல்லுங்கன்ற ரேஞ்சில மனு எல்லாம் போட்டாங்க இப்ப இவர்களுக்கு மட்டும்தான் பேரண்ட்ஸ் இருக்காங்களா இவ்வளவு பெண்களை நாசம் பண்ணாங்க இல்லைங்களா அந்த பெண்களுக்கெல்லாம் வயசானவங்க அவங்க வீட்டில் யாரும் கிடையாதுங்களா அவங்களுக்கெல்லாம் பேரண்ட்ஸ் கிடையாதுங்களா மேலும் இதை போன்ற குற்றத்தில் ஈடுபடும் போது இந்த கேவலமான ஜென்மங்கள் வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள்லாம் கண்ணுக்கு தெரியலிங்களா இப்போ மட்டும் பாருங்க எங்களுக்கு கல்யாணம் ஆகல வயசான பேரண்ட்ஸுங்க இருக்காங்க தண்டனையை கொஞ்சம் பார்த்து போடுங்கன்றாங்க அதான் பார்த்து போட்டிருக்காங்க கோவை மகளிர் நீதிமன்றம் சாகும் வரை ஆயுள் தண்டனை என்றும் சாகர் வரைக்கும் ஜ இருங்கடா என்றும் பெருமை புராணம் பேசும் ஆளுமை இ பி ஐயா அவர்களை தொடர்ந்து இந்த உண்மை படத்துல கேட்பாங்க ஒரு ஜென்மம் சுத்தினோம் இல்லீங்களா அந்த ஜென்மத்தை யாராவது பாத்தீங்களா என்ன அண்ணா யூனிவர்சிட்டி பாதிக்கப்பட்ட மாணவிக்கு திமுக ஆட்சியில நியாயம் கிடைக்காது நாம் பாருங்க அந்த மாணவிக்காக நியாயம் கேட்டு சாட்டையில் அச்சுறன்னு சொல்லி சாட்டையில் அச்சினாரு ஆனால் இவர் சாட்டையில் அடித்துக் கொள்வதற்கு எந்த ஒரு அர்த்தமே கிடையாது பாருங்க இவர் கொள்வதற்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளியை ஞானசேகரனை கைது பண்ணிட்டாங்க அப்படி இருந்தும் இவர் எதுக்காக சாட்டையில் அடிச்சுகிறாரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பாதுகாப்பு இல்லைன்னு அடிந்தார் இல்லைங்களா இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருந்தாங்க அந்த அதிமுக ஆட்சி இருந்த சமயத்தில் அதிமுக கட்சியோடு பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் கூட்டணியில் இருந்தாங்க அப்படி கூட்டணி ஆட்சி அதிமுகவும் பிஸ்கெட் ஜேபி கட்சியும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் இருந்த சமயத்தில் தான் பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பொள்ளாச்சியில் பெண்களுக்கு இவ்வளவு கொடுமை அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு இந்த கொடுமை தமிழ்நாட்டில் பெண்களுக்கு அரங்கேறிய போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாநில தலைவராக மலை தான் இருந்தாரு ஏன் ஒரு பெண்ணுக்காக ஆறு முறை சாட்டையில் அச்சினவரு இவ்வளவு பெண்களுக்காக ஒரே ஒரு முறை கூட சாட்டையில் அடிச்சிக்கலைங்க சரி அப்பதான் அச்சிக்கல அப்போ அந்த அளவுக்கு பாருங்க சாட்டை அவருக்கு கிடைக்கல இப்ப கிடைச்சிச்சு சாட்டை இங்க இருக்கு தற்கொலை மலை எங்க இருக்காரு ஏங்க அவர்தான் தான் பதவியிலேயே இல்லையாங்க இப்பதான் நாலு கோடி யார் வந்துட்டார் இல்லைங்களா அவர் எங்க சாட்டை லட்சியம் அவருக்கு போதில் நாலு கோடி யார் லட்சியம்ட்டு தற்குறிமலை மாநில தலைவராக இருந்த பீரியட்ல நடந்த சம்பவம் இல்லைங்களா அப்ப விட்டதை இப்ப புடிக்கிறேன்னு சொல்லி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த சம்பவத்துக்காக தீர்ப்பு வந்ததற்கு பிறகு அது இப்போ அட்சிக்க வேண்டியதான் ரோட்ல வந்து எப்ப அட்சிக்க போறீங்க தற்கொலை மலையோட வாரும் அடிமைகள் தலைவர் தற்குரிமலை எப்ப அச்சிக்க போறாருன்னு ஒரு தேதியை கேட்டு அறிவிச்சு சொல்லுங்க கோலாகலமாக ஒரு பிரம்மாண்டமான விழாவாக ஏற்பாடு செய்து அச்சிய மிகப்பெரிய அளவுல கொண்டாடிடுமோ எடப்பாறையை முழுங்கிட்டு அந்த ஜீர்ணம் பண்ணத்துக்கு கஷாயம் சாப்பிட்டு ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுவான் கண்ணீர் பானையில துள்ளின்னு

நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்து நீங்கள் கண்டிப்பாக பதிவு மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திக்கும் நன்றி வணக்கம்